அனுபவத்தை பெற்றிருக்க வேண்டும். ரோமர் ஐந்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம் இப்படியாக சொல்கிறது, இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினால் இரத்தத்திலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்க என்று அங்கே வசனம் சொல்லுகிறது. அவருடைய இரத்தத்தினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி நீதிமான்களாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்திருந்தால் நிச்சயமாக பிசாசை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வல்லமை நமக்கு இருக்கும். அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டிருந்தால் அந்த பிசாசை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வல்லமை நமக்கு கிடைக்கும். யோபுடைய வாழ்க்கையை பாருங்க, சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தான். திடீரென்று பிசாசு மூலமாக அவனுக்கு சோதனை வருகிறது. எல்லாவற்றையும் இழந்து போனான். இழந்தது மாத்திரமல்ல, தன்னுடைய சரீரம் பருக்களினாலே பாதிக்கப்படுகிறது. சிரட்டை எடுத்து சொரிந்து கொண்டிருக்கிறார், ஓட்டை எடுத்து சொரிந்து கொண்டிருக்கிறார். அவனுடைய சொந்த மனைவி வந்து சொல்றான், இன்னுமா நீர் உம்முடைய உத்தமத்திலே நிலை நிற்றுக் கொண்டிருக்கிறீர், இன்னுமா உம்முடைய உத்தமத்திலே நீர் நின்று கொண்டிருக்கிறீர், தேவனை தூசித்து ஜீவனை விடும் என்று சொல்லுகிறார். யோபு சொல்றார், பைத்தியக்காரி மாதிரி பேசுறார். தேவனிடத்திலே நன்மையை பெற்றுக்கொண்ட நாம் தீமையை பெற்றுக்கொள்ளக் கூடாதா? கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று நம்மால சொல்ல முடியாது. எவ்வளவு இக்கட்டான ஒரு சூழ்நிலையிலே நீதிமானாக வாழ்ந்த யோபு சொல்ல முடிந்தது. எவ்வளவு பெரிய பிரச்சனை அந்த பிசாசு கொண்டு வந்தாலும் அந்த பிசாசை மேற்கொண்டு ஜெயித்தான் யோபு. இரட்டிப்பான நன்மைகளை பெற்றுக் கொண்டான், சுதந்திரித்துக் கொண்டான். இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவருடைய கரத்திலே அப்படிப்பட்ட நன்மையை நாம் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டுமானால், இரட்டிப்பான நன்மையை நாம் பெற்றுக் கொள்ள வேண்டுமானால், யோபுவை போல பிசாசை ஜெயிக்கின்ற ஒரு வாழ்க்கை இந்த உலகத்திலே நாம் வாழ வேண்டும். இரண்டாவதாக